ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் கத்திரிக்காய் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயை நல்லா 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஆயிலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆயில்லையே வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா ஆயில்லையே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும், கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆயிலை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து 1/4 கேஜி அளவுக்கு கத்திரிக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து 4 பேர் அளவுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அதே எண்ணெயிலேயே 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 5-6 பூண்டு பற்களை பொடியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வதங்கணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக நான் ஒரு பச்சை மிளகாய் கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு இன்னும் தேவைன்னா இன்னொரு பச்சை மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக 1 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது வெங்காயம் வந்து வேகமாக வதங்கி வரும். இது கூடவே 3 தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் வந்து நல்லா போகணும், அந்தளவுக்கு தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினாதான் நம்மளுக்கு தொக்கு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது இந்தளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைய வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, இது கூடவே ஃப்ளேவருக்காக பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம சில்லி பவுடர், குழம்பு மிளகாய் பொடி தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைய வதக்கி எடுத்துக்கோங்க.
இப்போது நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காயோட மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா வந்து நல்லா ஒட்டணும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தொக்கு செய்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போது ஒரு மூடி போட்டு நாம் இதை ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நாம் வேக விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம கத்திரிக்காயை ஆயிலில் நல்லா வதக்கிட்டோம், அதனால் சீக்கிரமாகவே கத்திரிக்காய் வந்து வெந்து வந்துடும். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைய நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போது புளியோட பச்சை ஸ்மெல்லாம் போய் கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. கரண்டிலேயே இந்த மாதிரி கத்திரிக்காயை மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டியில் மசிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோ மேஷர் வச்சு கூட நீங்கள் கத்திரிக்காயை மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு ஈஸியாக கத்திரிக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். இப்போது சூப்பராக மசிச்சு விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்துல உப்பு வந்து தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்கிறதுனால எனக்கு உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வரணும். வந்த உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். Kathirikai Thokku தயாராகிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் பக்காவாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.